நேயர்களுக்கு வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி போட்ட மலேசியா ட்ராமாவுக்கு இப்போது மீனா செம்மையாக படிச்சிட்டாங்க. குடும்பத்தில் அடுத்த போகமும் ரெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்ட இந்த ரோகிணி செம்மையாக சிக்கியிருக்காங்க. என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னதான் அந்த மனோஜும் ரோகிணியும் பண்ண தப்புக்கெல்லாம் விஜயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருந்தாலும் விஜயா அப்போது சமாதானம் ஆயிருந்தாங்க. ஆனால் முத்து வந்துட்டு நாட்டாம சரியாக திருப்ப சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் எப்படியே விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த கடையும் அவன் ஏமாந்துருவான், இல்லை போய் யார்ட்டையும் ஏமாறுவான். ஸோ அதனால் இந்த கடைக்கு வந்து பணம் வந்து அப்பாவோட பணம் அப்படின்றதால இனிமே அந்த கடைக்கு ஓனர் வந்து அப்பா தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை பண்ணி இப்போ அண்ணாமலையை அந்த கடையோட ஓனராகவும் மாற்றிடுறாங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா இப்போ அவங்க பிரச்சனையாக இருக்கிறது அந்த 27 லட்சம் பணம் தான். ஸோ அதை திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து பழைய மாதிரி மாறிடும் அப்படின்றதால விஜயா ரோகிணிகிட்ட போயிட்டு உங்கள் அப்பாட்ட சொல்லி அந்த 27 லட்சம் பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இதனால் ரோகிணி அந்த பணத்தை வந்து யார்கிட்ட கேட்குறது, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. ஸோ முத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஷோரூமோட பொறுப்பை அண்ணாமலைகிட்ட வாங்கி கொடுத்துட்டு அதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு முத்து மீனாவும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு வயசான தம்பதி வந்து 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் மீனாவும் அங்கே வந்து போகிறாங்க. அங்கே போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அப்போது மீனா முத்துக்கிட்ட ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஸோ அவங்க அந்த கப்புள்ஸ் வந்து மலேசியா வந்திருக்காங்க அப்படின்றதால இவங்களை அழைச்சிட்டு போய்ட்டு வீட்டில் நம்ம சாப்பாடு போடலாம், சாப்பாடு போட்டு ரோகிணி அப்பாவை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. முத்துவுக்கும் அது சரின்னு தோணுது. இப்போ அதனால் இவங்களை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடெலாம் போட்டதுக்கு அப்புறமா தான் மீனா வந்து இது மாதிரி ரோகிணி அப்பாவை பற்றி விசாரிக்கும் பொழுது ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா அப்படி அப்பா இருந்தால் தானே, அப்படி அப்பாவே இல்லை. ஸோ இதை பற்றி அவங்க கேட்பாங்க, அப்பா என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்காங்க சொல்லுமா நான் பார்க்குறேன்ற கேட்கும் பொழுது ரோகிணி என்ன பண்ண சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இதனால் இப்போ குடும்பத்தில் அடுத்த ஒரு பிரச்சனை ரோகிணிக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முத்து கண்டிப்பாக அந்த விஷயத்தை அப்படியே விட்டுற மாட்டார். மலேசியா மாமா கிருஷ்ணன் சொல்லி ஒன்று ஒன்றா வந்து கண்டுபிடிக்க தான் போகிறாரு. பட் இதில் நாம் மறந்த விஷயம் ஒன்று இருக்குது. என்னதான் ரோகிணி பணத்தை அப்படி பொய் சொன்ன விஷயத்தில் இப்போ மாட்டி தப்பிச்சிருந்தாலும் இப்போ இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு. அதான் அந்த பிஏவும் சிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க திரும்பவும் ஃபோன் பண்ணி பணம் கேட்டு மிரட்ட போகிறாங்க. ஏற்கனவே பணத்துக்கு என்ன பண்ண தெரியாமல் இப்போது இந்த ரோகிணி தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் செம்மையாக சிக்கி மாட்ட போகிறாங்க. அப்படி போகும்பொழுது இப்போ ஏற்கனவே மீனாவுக்கு தெரிஞ்சு போச்சு, சிட்டிக்கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்குன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு இல்லையா. ஸோ சிட்டிக்கும் இந்த ரோகிணிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத விசாரிக்கும் பொழுது தான் இந்த ரோகிணி தான் பிளான் பண்ணி ஃபோனை திருடுருக்கா அப்படின்றதும், இவன் மூலமாக தான் அந்த வீடியோ வெளியே போயிருக்கு அப்படின்றதும், இப்படி எல்லா ரகசியமும் ஒன்று ஒன்றா வெளியே வரப்போகுது. கூடிய சீக்கிரமே இந்த ரோகிணி மாட்ட தான் போகிறாங்க. ஸோ இனிமே ரோகிணி பார்த்திங்க அப்படின்னா கால் வைக்கிற ஒவ்வொரு இடமும் ரோகிணிக்கு கன்னிபடியாக தான் இருக்க போகுது. சிக்கி சின்ன பணமாக போகிறாங்க. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.